பெண்ணுக்கு விடுதலை கொடுத்திருக்காங்க, இலவச பேருந்து அதெல்லாம் திமுக கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இலவச பேருந்துன்றீங்க, அதை நீங்க வந்து போய் பார்த்தா தெரியும். நாங்க ரெகுலரா போறோம். ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஃபோர் ஹவர்ஸ் நாங்க டிராவல் பண்றோம். எங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் எங்களுக்கு தான் தெரியும். பஸ் நாங்க கை காட்டினா கூட நிப்பாட்ட மாட்டேன்றாங்க. அது கொடுக்குறது ஒன்று தான், கொடுக்காம இருக்கிறது ஒன்று தான் எங்களுக்கு. அதனால எங்க விஜய் என்ன வருவாரு, அதனால எங்களுக்கே முன்னேற்றம் வரன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
பல திட்டங்களை திமுக அறிவிச்சிருக்கு, செயல்படுத்திருக்கு. அதை தாண்டி விஜய் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
திமுக நீங்க செயல்படுத்திருக்கீன்றீங்க, அது செயல் வந்திருக்கு, அது நடைமுறை வந்திருக்கா? அது ஃபர்ஸ்ட் கேள்வி, அந்த கேள்வி கேட்குற நீங்களே ஃபர்ஸ்ட் அதை நீங்க யோசனை பண்ணணும். ஏன்னா அந்த எப்படி சொல்றது, நடைமுறை பண்றது ஒண்ணு, அது அறிக்கை அவங்க அறிக்கை விட்டாங்க, நடைமுறையில எப்படி இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. நாங்க எவ்வளவு கஷ்டப்படணும் எங்களுக்கு தான் தெரியும். அவர் வந்து பாக்குறது இல்ல, அவரை வந்து உக்காந்து அவர் பாட்டு போட்டுறாரு, ஆயிரம் திட்டம் போட்டுறாரு. அந்த திட்டத்துல ஒன்னாவது அங்க செயல்படுறத அவர் பார்க்கணும். அது எதுவுமே இங்க கிடையாது. அது அவருக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே இங்க நடக்கல. அவர் பாட்டு அவர் இந்த இந்த திட்டம் இருக்கு அந்த திட்டம் இருக்கு சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனா அதனால பாதிக்கப்படுற யார் எவ்வளவு பேர் பெண்கள் எங்களுக்கு தான் தெரியும்.
எடப்பாடி அதிமுக சார்பில் விஜய் ஒரு பெரிய ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அவர் முதுக ஃபர்ஸ்ட் அவர் திரும்பி பார்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் எங்க விஜய் கிட்ட வர சொல்லுங்க.
ஏன்னா அவரு அதிமுக கடைசியா பனையூர்ல வந்து அதிமுக விமர்சனம் பண்ணி விஜய் பேசினாரு. அதுக்கு வந்து பதிலடியா இதை பேசியிருக்காங்க. இவரே வந்து பெரிய ஊழல்வாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க.
அவர் என்ன ஊழல் பண்ணாரு ஃபர்ஸ்ட் அவர் சொல்ல சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி காட்ட சொல்லுங்க. அவர் சொந்த பணத்துல தான் எல்லாமே பண்றாரு. எங்களுக்காக வந்து இறங்கியிருக்காரு அவர் தைரியமா. அதான் எங்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்கும். அதனால அவர் ஊழல் பண்ண சொன்னா எது பண்ண சொன்னா அதுக்கு பிரச்சனையே கிடையாது. யார் தான் ஊழல் பண்ணாம இருக்கா? ஃபர்ஸ்ட் அவர் வர அரசியல்ல வரல, அது எப்படி அவர் ஊழல் பண்றாரு எப்படி சொல்லுவாரு அவரு? அவர் சொல்றதுக்கு என்ன சான்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட்? அது ஃபர்ஸ்ட் அவர் பார்க்க சொல்லுங்க. அவர் என்ன ஊழல், அவர் என்ன பண்ணல ஊழல், அது ஃபர்ஸ்ட் கேட்க சொல்லுங்க எல்லாரையும். அதுக்கப்புறமேட்டு விஜய் கிட்ட வர சொல்லுங்க.
ஆனா எப்படி இருக்கும் தேர்தல் களம்?
இந்த வாட்டி வரலாற்றுல இல்லாத ஒரு தேர்தல் மாதிரி இந்த தேர்தல் இருக்கும். தனி தனி பெருமையா தெரு பெரும்பான்மையா நாங்க ஜெயிக்க ஜெயிக்கணும்னு ஒரு ஆசையோட இருக்கோம். கண்டிப்பா அது நடக்கும்.
ஆனா இப்ப தேர்தல் கடுமையான பிரச்சாரத்துல எல்லா கட்சிக்காரங்களும் ஈடுபட்டிருக்காங்க. ஆனா தளபதி கூட தேர்தல் நடவடிக்கையில பரப்புரையில ஒண்ணும் எதுவுமே ஈடுபடல. எப்படி பாக்குறீங்க?
நாங்க ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆச்சு பிரதர். நாங்க ரொம்ப ரெண்டு வருஷமா நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு தேர்தல் சின்ன வரைக்கும் வந்தாச்சு எங்களுது. அதனால நாங்க பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போய் சொல்லிட்டு இருக்காங்க. அது தவறான தகவல். அது
பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் தான் வருவாங்க, வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க பத்திரிகையாளர்.
இல்லைங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுனாலே அன்னைக்கு நிர்மல் சார் சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எங்களுக்கு கிடைக்குது. அதனால இந்த விஷயம் வந்து பொய்யான தகவல். நாங்க ஒரு வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு எங்களுக்கு கண் டெஃபினட்டா எங்களுக்கு இருக்கு. அதை நாங்கள் இந்த எலெக்ஷன் நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம்.
திமுக அதிமுக போட்டியா விஜய் இருக்க மாட்டாரு, அவர் தற்பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு விஜய்க்கு தான் போட்டி போல இருக்கு, இவர் வெளியிலே வரதில்லை அப்படின்ற போல விமர்சனம் வந்திருக்கு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஏ எங்களுக்கு ஆக்கப்பூர்வமா ஒரு ஒரு நாளும் வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆளுங்கட்சி எதிர்த்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏடிஎம்கே எங்க இருக்குன்னே தெரியல. நான் திமுகவா இல்லைன்னா தா தாவேக்காவா நான் எங்களுக்கு பேசிட்டு இருக்கும்போது எங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு இந்த செயல் வீரர் கூட்டம் வந்துட்டு இருக்கு. போன போன வாரத்துல எங்களோட வேற ஒரு செயல் இருக்கட்டும், எல்லாம் மாநிலம் ஃபுல்லா நடந்தது, மாநிலம் மாவட்டம் ஒன்றியம் வரைக்கும் நடந்தது. இன்னைக்கு சென்னை மண்டலத்தை நடக்குது. இதே மாதிரி ஆக்கப்பூர்வம் நடந்துட்டு இருக்கு. இவங்க வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேசுறது த தப்பு.
மக்களை சந்திக்க விஜய் வரல அப்படின்னு சொல்றாங்க. இந்த நாம் தமிழர் கட்சியோட வாக்கு கம்மியாகனாலும் வாய்ப்பு இருக்கு.
எங்களுக்கு போது இப்போ நேற்று சிஎம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்த தஞ்சாவூர்ல முந்தா நேற்று நடத்தினாரு. எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்க, எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமா ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, நாங்க பண்ணி காட்டுறோம். அதே மாதிரி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கோ அல்லது எதிர்கட்சி ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற போல விமர்சனம் வருது.
சார்
எம்எல்ஏக்களை கவர்வது கூட கொஞ்சம் சான்சஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அவர் நிக்கிற தொகுதி ஜெயிக்கிறதோ அவர் தேர்ந்து தேர்ந்தெடுக்கிற தொகுதியை பொறுத்து இருக்குன்னு விமர்சனம் பண்ணிருக்காங்க.
தளபதி வந்து விமர்சனம் வர்றது வந்து இப்ப இல்ல சார், முப்பது வருஷமா தளபதிக்கு விமர்சனம் வந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் கடந்து தான் நம்பர் ஒன்னா வந்தார் சார் சினிமா ஃபீல்ட்ல. இதுவும் விமர்சனம் வருது சார். இதுலயே இருபது இருபது வருஷம் கழிச்சு இந்த கட்சி எப்படி இருக்கும் பாருங்க. ஒன்ஸ் நாங்க ஆட்சி பிடிச்சோன்னா அடுத்த இருபது வருஷமா நாங்க தான் இருப்போம். திமுகன்னு ஒரு கட்சி இருக்காது. ஆடு ஏடிஎம்கே ஆல்மோஸ்ட் இன்னைக்கு ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இந்த இந்த எலெக்ஷனோட முடிய போது அந்த இருக்கிற கேடர்ஸ் எங்களோட சேர போறாங்க. ஏடிஎம்கேவோ டி ஏடிஎம்கேன்னு ஒரு கட்சி இருக்காது. இது எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்றேன்.
இப்ப ஏடிஎம்கேல வந்து ஊழலை பத்தி போன வாட்டி கடுமையா விமர்சிச்சாரு விஜய். அதுக்கு அவங்க பதிலடி கொடுத்தாங்க, விஜய் ஒரு பெரிய ஊழல்வாதி, பனையூர் பண்ணையாரு அப்படின்னு சொல்லி.
அதை அவங்க போய் ப்ரூவ் பண்ண சொல்லுங்க சார். பண்ணையூர் பண்ணையாருன்னா அது கீழே வந்து டயர் நக்கி தானே அவரு டயர்ல ஊந்து கீழே ஜே காலில் ஊந்தானே இப்போ போஸ்டிங் வாங்கினாரு. எப்படி எங்களை பண்ணையூர் பண்ணையூர் சொல்லலாம்? அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அவர்கிட்ட? இவர் வாட்டு ஏதாவது உட்காந்து பேசிட்டு சார். இவரை கூட்டணி இல்லாம எங்களை மாதிரி தனித்தனிக்கு பாய் சொல்ல சொல்லுங்க. அவங்க ஒன்னா போயிட்டு போயிட்டு அவர் எங்கேயாச்சும் வர்றது இப்போ அலையன்ஸ் தேடி வச்சிருந்தேன். ஏன்னா எங்க கேட்டா அலையன்ஸ் கேட்டிருக்கோமா? எங்களுக்கு யார் அலையன்ஸ் தேவையில்லை, எங்களை மக்களோட கூட்டணி இருக்கோம், நாங்க ஜெயிப்போம், ஜெயிச்சா காட்டுவோம்
நாற்பத்தோ நாற்பத்தோரு பேர் இறப்புல போய் நேரில் போய் சந்திக்காம வர வச்சு சந்திச்ச விஜய் எப்படி தலைவராக இருக்க முடியும்னு கேக்குறேன்.
சார். இந்த ஊர்ல இந்த இந்த தமிழ்நாடு போலீஸ் போதிய அளவுக்கு பாதுகாப்பு தரேன்னு சொல்ல சொல்லுங்க டிஜிபியை. நாங்க வரோம் களத்துக்கு. இன்னைக்கு தளபதி வரேன்னு சொல்லி இங்க சொல்ல சொல்லுங்க. இங்க பர்மிஷன் கிடைச்சிருக்காது. இவங்க பர்மிஷன் கொடுக்க சொல்லுங்க, தளபதி வராமலாம் போக மாட்டார் சார். இங்க ஒன்னு தெரிஞ்சுக்கணும், ஆளுங்கட்சி இருக்குது, ஆளுங்கட்சிக்கு ஒரு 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 கண்டிஷனோட இருக்காங்க சார். சிஎம் வராங்கன்னா சிஎம்க்கு புரோட்டோகால் போலீஸ் இருக்குது. அவர் வராருன்னா இத்தனை இந்த இடத்துல கார் உள்ள வரணும். எங்களுக்கு வந்து ஒரு பர்மிஷன் கொடுக்க முடியாது, பண்ண முடியாது சார். தளபதிக்கு இன்னைக்கு உங்க இந்த சேனல் மூலமா கேட்கிறேன், போலீஸ் காவல்துறை வந்து டிஜிபி வந்து தளபதி எங்க இருந்தாலும் கண்டிஷனோட நான் உங்களுக்கு பர்மிஷன் தர சொல்ல சொல்லுங்க. எங்க எங்க பயணம் சுற்றுப்பயணம் நாங்க ஸ்டார்ட் ஆகும் நாளையில இருந்து.
ஊழலை ஒழிப்பா அப்படின்னு சொல்றாரு. ஆனா வந்து எடப்பாடி வந்து பெரிய ஊழல்வாதியே விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணிருக்காரு.
ஊழல்னு சொல்றவங்க தாங்க ஊழல் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒருத்தவங்க தப்பு செய்யறவங்க இன்னொருத்தனை கை காட்டுறதுக்கான முயற்சியை செய்வாங்க. அதனால தப்பு செய்யறவங்க தான் அந்த பழிக்கு ஆளா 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 நாங்க கருதுறோம்.
பத்துல இருந்து இருபது சதவீத வாக்கு தான் வாங்குவாரு விஜய் அப்படின்ட்டு பத்திரிகையாளர் விமர்சனம் பண்ணிருக்காரு.
நாங்க நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் பேசிட்டு இருக்கோம், நீங்க பத்து பாஞ்சு பர்சன்ட் பேசிட்டு இருக்கீங்க. நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மேல வாங்குங்க. நாங்க
சொல்லலாம், ஆனா ஓட்டு போடணும், மக்கள் ஓட்டு போடுவாங்களான்றது கேள்விக்குறி.
இல்லைங்க, ஆல்ரெடி நிர்ணயம் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேல என்னங்க ஓட்டு போடுவாங்களா? எங்கள் ஓட்டு, மக்கள் ஓட்டு அனைத்தும் தளபதிக்கு தான். அது முடிவானது.
விஜய் வந்து முதலமைச்சர் ஆவதோ அல்லது எதிர்கட்சி ஆவதோ அது வந்து முடியாத காரியம். சில எம்எல்ஏக்களோட கைப்பற்றுவாரா என்றது சந்தேகம். அவரே கைப்பாரா என்பது வந்து அவர் நிற்கும் தொகுதியை பொறுத்து இருக்கு அப்படின்ட்டு விமர்சனம் வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இது இதெல்லாம் வந்து தேவையே இல்லாத ஒரு கேள்விகள். அதுவும் இல்லாம இது நடைமுறை வராத ஒரு கேள்விகள். இது சாத்தியமும் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அவர் முதல்வராக ஆயிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில உட்காருவாரு. அதுதான் வேற ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷனே கிடையாது. ஒரே ஆப்ஷன் முதல்வர்.
பணி பண்ணியார் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
அது வீணா போனவங்க தேவையில்லாத எதனா சொல்லணும் சுத்தின்னு கிடப்பாங்க. அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொன்னோம் அவசியமே கிடையாது. எங்கால தமிழ்நாட்டுக்கே முதலாளி. அதனால இது தேவையில்லாத ஒரு அர்த்தமற்ற ஒரு விஷயம். சொல்றோம் பைத்தியக்காரன்.
தேர்தல் களத்துல எல்லாருமே வந்து பரபரப்பா தேர்தல் பரப்புரையில இருக்கும் பொழுது விஜய் மட்டும் மக்கள் கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறாரு, இது ஆபத்தான அரசியல் அப்படின்றாங்க.
யாருங்க சொன்னது? மக்கள் கிட்ட இருந்து ஒதுங்க. ஏங்க, ஒரு ஒருத்தர் மனசுல இருக்காருங்க தளபதி, ஒரு ஒரு வீட்லயே இருக்கிறாரு. அது எல்லாருக்குமே தெரியும். அதுதான் சொல்றேனே, வெதனாவாதம் பேசுறவங்க நிறைய பேர். ஒருத்தர் வளரும் போது நிறைய பேர் அதை பத்தி பேசதான் செய்வாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே தளபதி பதில் சொன்ன அவசியம் கிடையாது. ஆனா மக்கள் மனசுல இருக்கிறாருன்னு மக்களுக்கு தெரியும். ஒரு ஒரு வீட்லயே இருக்கிறாரு அவரு.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் எப்படின்னு இருக்கும்?
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தமிழக வெற்றி கழகம் தான் முதலிடம் பிடிக்கும்.
ஆனா பத்துல இருந்து இருபது பர்சன்டேஜ் தான் ஓட்டு வரும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஓட்டு போட்டதுக்கு அப்புறமா பார்ப்போமே. கண்டிப்பா நாங்க தான் நூறு சதவீதம் எங்களுக்கு தான் ஓட்டு பதிவு அதிகமா இருக்கும்.
தேர்தல் களத்துல வந்து விஜய் வந்து மக்களோடு நெருங்கி இல்ல, விலகி இருக்காருன்றாங்க.
சொல்றவங்க தான் விலகி இருக்காங்க. தளபதி எப்ப யாரு விட்டு எப்பவுமே விலகி நின்னதில்லை தளபதி.
ஆனா தேர்தலில் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கோ இல்ல எதிர்கட்சி ஆகிறதுக்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
யாருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க?
விஜய் வாய்ப்பு இல்லை அப்படின்றாங்க.
அது எப்படி அவங்க சொல்ல முடியும்? மக்கள் நினைச்சிட்டாங்க அவர் தான் முதலமைச்சர்னு. அது நடக்காம இருக்க போறது இல்லை. நடக்கும்போது அவங்களுக்கு தெரிய போகுது.
விஜய் ஆட்கள் வந்து எம்எல்ஏக்கு வருவதுக்கு வாய்ப்பு இருக்காது, விஜயா வந்து நிக்கிற தொகுதி கைப்பாரா இல்லையான்னு தெரியாது, அது வந்து நிக்கிற தொகுதியை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
எல்லாம் சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, நடக்கும்போது பார்ப்போம். எப்ப எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க போகுது. தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணா தான் தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இதுல எந்த டவுட்டும் இல்லை.
ஆனா அதிமுக வந்து பணம் பண்ணையார் அப்படின்னு விமர்சிச்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
சும்மா அதான் சொல்றேனே, ஏதாவது எதிர்க்கணும்னு நினைச்சு நாங்க அவரு பனையூர் பண்ணையாருன்னா அவர் சொன்னார்னா நாங்க டயர் நக்கின்னு சொல்லுவோம், பரவாயில்லையா? அவர் மேல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ரெண்டு காலுக்கு நடுவுல கீழே போய் காலில் விழுந்து முதலமைச்சர் வாங்கினாரு அவரு. இதெல்லாம் சொன்னா தப்பா இருக்காது. நாங்க எல்லாம் சொல்ல விரும்பல. முதல்ல அநாகரிகமா பேசக்கூடாதுன்னு எங்களுக்கு எங்க தலைமையில இருந்து எங்களுக்கே சொல்லியிருக்காங்க.
ஊழலை பத்தி பேச விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு, அவர் செய்யாத ஊழலா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அவர் எந்த ஆட்சிக்கு வந்தாரு, எப்போ ஊழல் செஞ்சாரு, ஏதாவது அவர் செஞ்ச ஊழலை எடுத்துட்டு வந்து கணக்கு காட்ட சொல்லுங்க. அவங்க செஞ்ச ஊழல்லாம் அடிக்கடி டெய்லி காலையில நியூஸ்ல வந்துன்னு தான் இருக்கு.
ஆனா எப்படி இருக்கு தேர்தல்? தேர்தல் களம்
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நூறு சதவீதம் தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சியை பிடிக்கும்.
மறுக்கிறது மறுக்கட்டும், மக்கள் கூட்டணி இருக்குல்ல தலைவர் தளபதிக்கு, மக்கள் கூட்டணி இருந்தாலே போதும்.
விஜய் கிட்ட கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை யாருக்குமே அப்படின்ற போல சொல்றாங்க.
மக்கள் விருப்பம் வச்சுட்டாங்களா? ஆல்ரெடி மக்கள் விருப்பம் வச்சுட்டாங்க. இன்னைக்கு தளபதி தான் முதலமைச்சரா உட்காரதுக்கு எல்லாம் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கூட்டணி பத்தி நாங்க கவலைப்படல.
ஆனா இப்போ தளபதி பேசி முடிச்ச பிறகு கடுமையான விமர்சனம் வருது. அந்த விமர்சனத்தெல்லாம் பாக்குறீங்களா?
தளபதி வந்து இன்னைக்கு இல்ல, தொண்ணூத்தி ரெண்டுல நாளை திருப்புல இருந்து விமர்சனம் பார்த்து தான் இன்னைக்கு இந்த லெவலில் வந்திருக்காரு. விமர்சனங்கள் புதுசு இல்ல, விமர்சனம் தாண்டி தான் இன்னைக்கு வந்து உச்சகட்டத்துல இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட கோடான கோடி தொண்டர்கள் அவர் பேசிக்கிட்டு இருக்குன்னா அவருடைய கடின உழைப்பு, அவருடைய விமர்சனம் தாண்டி தான் நாங்க வந்திருக்கோம்.
ஜனநாயக படம் ரிலீஸ் எப்படி பாக்குறீங்க? ஒரு ரிலீஸ் ஆகாம தடைப்படுத்திட்டு எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக படம் ரிலீஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது சென்சார் போர்டு பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு காலம் பதில் சொல்லும். இன்னும் கூடிய விரைவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்களும் அதுதான் வேண்டிட்டு இருக்கோம்.
அதனால இவர் அரசியல் பாதிப்பு பாதிப்பு ஏற்படுமா?
ஜனநாயக படத்துக்கு அரசியலுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
தற்போது தேர்தல் பரப்புரையில அனைத்து தலைவரும் நான் பரப்புரை செஞ்சுட்டு இருக்காங்க. விஜய் வீட்டை விட்டு வெளியிலே வரல அப்படின்றாங்க.
இப்போ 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 ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மாமல்லபுரத்தில் நடந்தது. விஜய் வீட்டுல இருந்தா பண்ணாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாரு, வீட்டுல வந்து வெளியே வந்து தானே பேசினாரு. இது நீங்க தான் உங்களை மாரி பத்திரிகையாளர் நீங்க தான் வந்து வெளியப்படுத்தணும்.
மக்கள் கூட இணைஞ்சு இல்ல அப்படின்னு சொல்றாங்க.
மக்
எல்லாருமே வந்து மக்கள் கூட இணைஞ்சு பேசுறாங்க, டெய்லி ஒரு காணொலி போடுறாங்க. ஆனா விஜய் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாருன்றாங்க.
மக்கள் கூட இணையலன்னு எப்படி ப்ரோ சொல்வீங்க? இனி மக்கள் கூட இணைவா தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இவ்வளவு தொண்டர்கள், இவ்வளோ மாமல்லபுரத்துல கூட அவ்வளோ பேருக்கு வந்து மக்கள் மக்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு அவருக்கு இருக்கு. ஆனா வந்து தமிழ்நாடு அரசு அனுமதிக்கல. ஏன்னா கூட்ட நெரிசலால பல பிரச்சனை வருன்றதுக்காக தான் வெறும் கட்சியாளுங்க மட்டும் தான் கூப்பிடுறோம். மக்களை சந்திக்கிறேன்னு நினைச்சீங்கன்னா நாடே சந்திச்சிடும்.